கேரளாவில் ரசம் எப்படி வைக்கிறாங்கங்கிறத பார்த்துடலாம். குருமிளகு, சீரகம், ரெண்டு மூணு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இஞ்சி சேர்த்துவாங்க இங்கே. இதை வந்து மிக்சியில் ஒரு க்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு கடுகு தாளிச்சிடலாம். அப்புறம் வந்து நம்ம மிக்சியில் க்ரஷ் பண்ண இஞ்சி, பூண்டு, வெங்காயம், குருமிளகு, சீரகம் இதை வந்து போட்டு தாளிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, இது நல்லா மொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் மல்லித்தூளும் மிளகாத்தூளும். பச்சை மிளகா போடுறதுன்னா போடலாம், தாளிக்கும் போதே போடலாம். நான் போடல. இந்த இதே மிளகா பொடி, நல்ல காரமான மிளகா பொடி, இதையும் போட்டு நல்லா வணக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா வணக்கினதுக்கு அப்புறமேலு கொஞ்சம் புளி ஊற போட்டு அதோட ஜூஸ் எடுத்து உப்பில் உப்புலேயும் கலக்கி வச்சுட்டேன். இனி வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், கேரளா ரசம் ரெடி ஆயிருச்சு. இப்படி தான் இருக்கும் கேரளா ரசம். வேணும்னா நம்ம புளி தண்ணியை கொஞ்சம் கூட தண்ணி கொஞ்சம் கூட நீட்டி இருக்கலாம். இது இப்படி தான் இங்கே ஊற்றி சாப்பிட்றது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இங்கே தான் கேரளாவில் இப்படி தான் ரசம் செய்கிறது. ஒன்று ரெண்டு தக்காளி கூட போடலாம். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.